10 ஆண்டுகளாக ஆட்சியில் இருந்த பாஜக ஏழை மக்களுக்காக எதையும் செய்யவில்லை என காங்கிரஸ் MP ராகுல்காந்தி குற்றம் சாட்டியுள்ளார். மக்களவை தேர்தல் பரப்புரைக்காக காங்கிரஸ் MP ராகுல்காந்தி நேற்று பிற்பகல் கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் இருந்து ஹெலிகாப்டர் மூலம் திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை வந்தடைந்தார். அப்போது காங்கிரஸ் MP ராகுல் காந்தியை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, முன்னாள் மத்திய அமைச்சர் திரு KV Thangabalu, தமிழக சட்டமன்ற காங்கிரஸ் தலைவர் ராஜேஷ்குமார், திமுக MP Kanimozhi, அமைச்சர் தங்கம் தென்னரசு, நெல்லை காங்கிரஸ் வேட்பாளர் ராபர்ட் புரூஸ் ஆகியோர் வரவேற்றனர். பின்னர் அங்கிருந்து கார் மூலம் பொதுக்கூட்டம் நடைபெற்ற இடத்திற்கு ராகுல்காந்தி வந்தடைந்தார். தொடர்ந்து நெல்லை காங்கிரஸ் வேட்பாளர் ராபர்ட் புரூஸ், தென்காசி வேட்பாளர்.
For me, the people of Tamil Nadu, the culture, the history, the language is the biggest teacher. So whenever I want to understand India, I look at the great Tamil poets. Of course, I don't speak your language, but I read your history, your great kings, your great tradition, the relationships and influence you had in the rest of the world. And it acts for me like a mirror through which I can understand India. You have given giants to the world like Periyar, Annadurai, Kamaraj, Kalaignar, and you have shown the rest of the country how to walk on the path of social justice.
பெருந்தலைவர்.
பின்னர் அங்கிருந்து கார் மூலம் பொதுக்கூட்டம் நடைபெற்ற இடத்திற்கு ராகுல்காந்தி வந்தடைந்தார். தொடர்ந்து நெல்லை காங்கிரஸ் வேட்பாளர் ராபர்ட் புரூஸ், தென்காசி வேட்பாளர் ராணி ஸ்ரீகுமார், மதுரை வேட்பாளர் வெங்கடேசன், விருதுநகர் வேட்பாளர் மாணிக் தாகூர், தூத்துக்குடி வேட்பாளர் கனிமொழி, கன்னியாகுமரி வேட்பாளர் விஜய் வசந்த், சிவகங்கை வேட்பாளர் கார்த்திக் சிதம்பரம், ராமநாதபுரம் வேட்பாளர் நவாஸ்கனி ஆகியோரை ஆதரித்து ராகுல்காந்தி பரப்புரை மேற்கொண்டார். அப்போது இந்தியா கூட்டணி ஆட்சி அமைந்தால் விவசாய கடன்கள் ரத்து செய்யப்படும் என உறுதியளித்தார்.
For me, the people of Tamil Nadu, the culture, the history, the language is the biggest teacher. So whenever I want to understand India, I look at the great Tamil poets. Of course, I don't speak your language, but I read your history, your great kings, your great tradition, The relationships and influence you had in the rest of the world. And it acts for me like a mirror through which I can understand India. You have given giants to the world like Periyar, Annadurai, Kamaraj, Kalaignar, and you have shown the rest of the country how to walk on the path of social justice.
பெருந்தலைவர்
முன்னதாக பொதுக்கூட்டத்தில் பேசிய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, தமிழக அரசின் மக்கள் நலத்திட்டங்களை மோடி அரசால் ஏன் நாடு முழுவதும் வழங்க முடியவில்லை என கேள்வி எழுப்பினார்.
மோடி அவர்கள் 10 ஆண்டுகளாக கொடுத்த வாக்குறுதியை ஒன்றும் நிறைவேற்றவில்லை. தமிழ்நாட்டு மக்களை வஞ்சித்து வருகிறார். தமிழ்நாட்டு மக்களை புறக்கணிக்கிறார். பல முன்னுதாரணம் சொல்ல முடியும். 100 ஆண்டுகள் காணாத வரலாற்று பெருமழை பெய்தது. 37,000 கோடி ரூபாய் இழப்பு கொடுங்கள் என்று கேட்டோம். ஒரு ரூபாய் கொடுக்கவில்லை. நம்முடைய மாண்பு முதலமைச்சர் 2.5 ஆண்டுகள் கொடுத்த வாக்குறுதியை 80 விழுக்காடு நிறைவேற்றியிருக்கிறார். அது மட்டுமல்ல, கொடுக்காத வாக்குறுதியை நிறைவேற்றியிருக்கிறார். இன்னுயிர் காப்போம் 48, காலை உணவு திட்டம், இப்படி பல திட்டங்களை நம்முடைய தமிழ்நாட்டில நடைமுறைப்படுத்தப்படுகிறது. ஏன் மோடியால் நடைமுறைப்படுத்த முடியலை? இதுதான் கேள்வி.
தொடர்ந்து பேசிய தூத்துக்குடி திமுக வேட்பாளர் கனிமொழி, பாஜகவுக்கு ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை இல்லை என்றும் சாமானிய மக்களின் பேச்சுரிமையை காப்பாற்ற இந்தியா கூட்டணி வெற்றி பெற வேண்டும் எனவும் கூறினார்.
வரக்கூடிய தேர்தல் என்பது நாம் இந்த நாட்டை, இந்த ஜனநாயகத்தை, நம்முடைய மூதாதையர்கள், இந்த நாட்டின் தலைவர்கள் இந்த நாட்டை எப்படி காண வேண்டும் என்று கனவு கண்டார்களோ அந்த கனவை நாம் மீட்டெடுக்கக்கூடிய தேர்தல் என்பதை நாம் புரிந்து கொண்டு இந்த தேர்தலிலே வாக்களிக்க வேண்டும். ஏனென்றால் பிஜேபிக்கு ஜனநாயகத்தில் நம்பிக்கை கிடையாது. அதனால இந்த நாட்டிலே பேச்சுரிமையை காப்பாற்ற வேண்டும், சாதாரண சாமானிய மக்களுடைய உரிமையை காப்பாற்ற வேண்டும் என்றால் இந்த தேர்தலிலே இந்திய கூட்டணி வெற்றி பெற வேண்டும் என்பதை நாம் மனதிலே நிறுத்திக் கொள்ள வேண்டும்.
இந்த பொதுக்கூட்டத்தில் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, முன்னாள் மத்திய அமைச்சர் திரு KV Thangabalu, அமைச்சர் தங்கம் தென்னரசு, திமுக MP Kanimozhi, தமிழக காங்கிரஸ் மேலிட பொறுப்பாளர் அஜோய்குமார், சிறுபான்மை நல ஆணைய தலைவர் பீட்டர் அல்போன்ஸ் உள்ளிட்ட காங்கிரஸ் மற்றும் கூட்டணி கட்சிகளின் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
இதனையடுத்து கோவை செட்டிப்பாளையத்தில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் பங்கேற்ற ராகுல் காந்திக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சால்வை அணிவித்து வரவேற்பு அளித்தார். அப்போது காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி மற்றும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு கூட்டணி கட்சி நிர்வாகிகள் நினைவு பரிசுகளை வழங்கினர். தொடர்ந்து மக்கள் மத்தியில் பேசிய காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி, நாட்டின் இளைஞர்களில் 83% பேர் வேலையில்லாமல் திண்டாடுகின்றனர் எனவும், நாட்டில் உள்ள ஏழை மக்களுக்காக பிரதமர் மோடி எதையும் செய்யவில்லை எனவும் குற்றம் சாட்டினார். தற்போது நடப்பது மோடியின் அரசு அல்ல, அதானியின் அரசு என விமர்சித்த அவர், ஆங்கிலேயர் ஆட்சியை விட பொருளாதார ஏற்றத்தாழ்வு இப்போது அதிகமாக உள்ளது என தெரிவித்தார்.
We will ensure that you decide whether you want to take NEET or you don't want to take NEET. We will leave it to the people of Tamil Nadu. We will leave it to the wisdom of the people of Tamil Nadu.
எங்களுடைய புதிய திட்டம் என்பது நீட் என்பது உங்களுக்கு தேவையா இல்லையா என்பதை தமிழ்நாட்டினுடைய வசத்திலேயே விட்டுவிடப் போகின்றோம்.
I saw Tamil farmers protesting in Jantar Mantar in Delhi.
தமிழ்நாட்டு விவசாயிகள் டெல்லி ஜந்தர் மந்தரில் வந்து போராடியதை நான் நேரடியாக கண்டேன்.
I went and stood there. I spoke to them, and I want to tell all Tamil farmers that we are going to guarantee you a legal minimum support price for your produce.
நான் அங்கு சென்று அவர்களை நேரடியாக சந்தித்து பேசினேன். இப்பொழுது தமிழ்நாட்டு விவசாயிகளுக்கு நான் தருகின்ற உத்தரவாதம் குறைந்தபட்ச ஆதார விலை நிச்சயமாக எங்கள் அரசு தரும்.
முன்னதாக பொதுக்கூட்டத்தில் பேசிய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், இந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கைதான் ஹீரோ என கூறினார். சிஏஜி அறிக்கை குறித்து பாஜக வாய் திறக்காதது ஏன் என கேள்வி எழுப்பிய அவர், தமிழகத்திற்கு வரவேண்டிய தொழிற்சாலையை மிரட்டி குஜராத்திற்கு மாற்றியது பாஜக தான் என குற்றம் சாட்டினார்.
இந்த எலெக்ஷனோட ஹீரோ யாருன்னு கேட்டீங்கன்னா காங்கிரசினுடைய தேர்தல் அறிக்கை தான். திமுக தொடர்ந்து வலியுறுத்தும் சமூக நீதி அம்சங்கள் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில எதிரொலிச்சிருக்கு. முக்கியமான சில வாக்குறுதிகளை மட்டும் சொல்றேன். ஏழை பெண்களுக்கு ஆண்டுக்கு 1 லட்சம் ரூபாய், பெண்களுக்கு ஒன்றிய அரசு பணிகள்ல 50 விழுக்காடு இடஒதுக்கீடு, நீட் தேர்வு விலக்கு, நாடு முழுவதும் சாதிவாரி கணக்கெடுப்பு, ஒன்றிய அரசின் 50 விழுக்காடு இடஒதுக்கீட்டை உயர்த்த சட்ட திருத்தம், எஸ்சி எஸ்டி ஓபிசி மாணவர்களுக்கான கல்வி உதவி தொகை 2 மடங்கு,
SC, ST, OBC பிரிவினருக்கான காலி பணியிடங்கள் ஓராண்டுக்குள் நிரப்ப உத்தரவாதம்.
இதனிடையே அனைவரையும் வரவேற்று பேசிய தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை, இந்த தேர்தல் என்பது சர்வாதிகாரத்திற்கும் ஜனநாயகத்திற்குமான தேர்தல் என கூறினார். சர்வாதிகாரத்தை வீழ்த்த வேண்டும் என்றால் ஜனநாயகம் மலர வேண்டும் எனவும், ஜனநாயகம் மலர வேண்டும் என்றால் இந்தியா கூட்டணி வேட்பாளர்கள் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற வேண்டும் எனவும் தெரிவித்தார்.
தமிழ்நாட்டு மக்களுடைய வரி பணத்தை எடுப்பவர் நரேந்திர மோடி, கொடுப்பவர் இங்கே மேடையில் இருக்கின்ற நம்முடைய தலைவர்கள். 10 ஆண்டுகளுக்கு முன்பு கொடுத்த வாக்குறுதியை ஒன்றும் நிறைவேற்றாத மோடி, 2 ஆண்டுகள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றிய நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி அவர்கள் 2 ஆண்டுகளில் அவர் அறிவித்த வாக்குறுதி கொடுத்த 80 விழுக்காடை நிறைவேற்றியிருக்கிறார். கொடுத்ததை மட்டும் நிறைவேற்றவில்லை, தமிழ்நாட்டிற்கு கொடையாக முத்தான திட்டங்கள், மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி, இன்னுயிர் காப்போம் 48, நான் முதல்வன், புதுமை பெண், காலை உணவு திட்டம். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தார். நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உலகத்திலே முதல் முறையாக காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்.
இறுதியாக கோவை விமான நிலையத்தில் இருந்து செல்லும் போது சிங்காநல்லூரில் தனது கான்வாயை நிறுத்திய ராகுல் காந்தி அங்குள்ள பேக்கரியில் இனிப்புகள் வாங்கினார். அப்போது கடையில் பணியாற்றும் பெண்கள் ராகுல் காந்தியுடன் குழு புகைப்படம் எடுத்துக் கொண்டனர்.